இந்த ஒரு வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைலர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் பதிவிடுறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வீ டை டைலர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்படியே எடிட்டிங்கே பண்ணாமல் நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கரெக்டாக கிளியராக எடுக்காமல் நான் எவ்வளோ நேரத்தில் கட் பண்ணேனோ அந்த டைமிங்கை அப்படியே கொடுத்துருக்குறேன். எவ்வளோ குயிக்காக நான் நறுக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். நான் இன்ச்சு டேப் இல்லாமல், கட்டிங் டேபிள் இல்லாமல் அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே நான் நறுக்கி எடுக்கிறது எப்படிங்கிறத நான் அதை எவ்வளோ ஈஸியாக ப்ளவுஸ் தைக்கிறது எவ்வளோ ஈஸி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோவே போடுறேன். ப்ளவுஸ் தைச்சிக்கணும், டைலர் ஆகணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நான் எப்படி நான் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் தெளிவாக விளக்கம் சொல்லணுன்னா நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். நான் அதுவே அந்த மாதிரி வேணும்னா நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இது வந்து நான் எவ்வளோ நேரத்தில் அது நறுக்குனேனோ அதை அப்படியே எடுத்து எடிட்டிங் பண்ணாமல் நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடிட்டிங் பண்ணாமல் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, இது இவ்வளோ சீக்கிரம் தைச்சிக்க முடியுமா, இவ்வளோ சீக்கிரம் நறுக்க முடியுமா, ப்ளவுஸு நறுக்கிறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு நீங்கள் உணரணும். உணர்ந்தால் தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்த ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணலாம், இது இந்த தையல் மேலே உங்களுக்கு ஒரு ஆர்வமும் வரும். அதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு வீடியோ அப்படியே பதிவிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து திருத்திக்கிறேன். எல்லாருக்குமே பண தேவைகள் இருக்கும். பணம் சம்பாதிக்கணும், வீட்டிலேருந்து நம்ம ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும். இப்போ குழந்தைங்கள வச்சுட்ருக்கோம், வெளியில் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு சீக்கிரமாக நான் நம்மளும் வச்சு ப்ளவுஸ் நறுக்கிறது இவ்வளவு ஈஸியாக அப்படின்னு நான் உங்கள் மனசில் தோணி நீங்கள் ஒரு யாராவது ஒருத்தர் டைலர் ஆனால் கூட எனக்கு பெரிய சந்தோஷம் தான். இந்த வீட்டு இந்த வீடியோவுக்காக எனக்கு கிடைச்ச ஒரு க்ரெடிட்டை அப்படின்னு தான் நான் நினச்சிப்பேன். எனக்கு நான் யூடியூப்பில் யூடியூப்பில் சம்பாதிக்கிறேனோ இல்லையோ, மற்றவங்களையாவது யாரையாவது என்ன மாதிரி டைலர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க யாராவது ஒருத்தர் டைலர் ஆனால் கூட எனக்கு அதில் சந்தோஷம்தான். நான் வந்து டைலரிங் கற்றுக்கும் போது எங்கேயுமே போய் ஒரு நாள் கூட ஒரு செகண்டு கூட நான் டைலரிங் கிளாஸ் உக்காந்ததே கிடையாது. நானாவே என்னோடய பழைய மேரேஜ் ப்ளவுஸு எல்லாமே டெலிவரிக்கு அப்புறம் ரொம்ப டைட்டாக போயிடுச்சு. அதெல்லாம் பிரித்து வச்சு தான் நான் எப்படி இதெல்லாம் கட் பண்ணி தைக்கிறதுன்னு என்னோடய சேரீ வச்சு தான் நான் கற்றுக்கிட்டேன். அதனால தான் உங்களுக்கும் நீங்கள் அதை கற்றுக்கணும், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் பதிவிடுறேன். டைலரிங் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே போதும், நீங்கள் ட கண்டிப்பாக டைலர் ஆகிடலாம். ஏன் நம்ம வந்து கட் பண்ணுறதுல தப்பு வந்துடுமோ, டைட்டாக தைச்சிருமோ, லூஸாக தைச்சிருமோ அப்படிங்கிற பயம்தான் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே இருக்கும். அந்த பயத்தை ஃபஸ்ட்டு கொன்னுடுங்க. உங்களுக்கு பயமே தேவையில்லை. டைலரிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு தொழில், கற்றுக்க வேண்டிய ஒரு தொழில். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்குங்க. கவலைகள் உங்களுக்கு இல்லை, ஒத்துக்குங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களை முன்னேற்ற பாதையில் தான் கொண்டு போகும்.
இன்றைக்கி இந்த டைலரிங் தொழிலை வச்சு பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. எல்லாமே ஆரி ப்ளவுஸ்லாம் இப்போ வந்து சாரியை விட ப்ளவுஸ் ரேட்டு தான் அதிகமாக போகுது. இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வீட்டில் இருந்துட்டு உங்களால் மாதம் ஒரு லட்ச ரூபாய் இல்லை, அது உங்களோட திறமையை பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம். வீட்டிலேருந்து சம்பாதிக்கலாம். நம்ம வந்து வெளியில் போய் மற்றவங்கள்ட்ட கையை கட்டி நின்று பதில் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது ஒரு ரொம்ப ரொம்ப பெண்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த தொழில் வந்து உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கை தரம் வந்து முன்னேற்ற பாதையில் தான் போயிட்டுருக்கும். இது வந்து உங்களுக்கு நஷ்டம் வர்றதுக்கு வேலையே இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து ந நம்மளை வந்து நஷ்டப்படுத்தாது. நீங்கள் வந்து மிஷினுன்னு வாங்கிட்டு இந்த தொழிலை மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நஷ்டப்படுறதுக்கு வேலையே இல்லை. தச்சு நீங்கள் வந்து கரெக்டாக தச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே இது வந்து லாபத்தில் தான் நிற்கும். எப்போவுமே உங்களை கீழே இறக்கி விடாது, நஷ்டப்படுத்தாது இந்த தொழில். அது மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் தச்சு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கை மேலே காசு. இது வந்து காய்கறி பொருள் இல்லை, ஊசி பொருள் இல்லை, ஆறு மாதம் ஆனாலும் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது, அப்படியே தானே இருக்க போகுது. நீங்கள் தச்சு வச்சுட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போக போகிறாங்க. அதனால எப்பயுமே இந்த தொழில் வந்து எப்போவும் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்குமே தவிர உங்களுக்கு வந்து நஷ்டப்படுத்துகிற தொழில் இது கண்டிப்பாக இல்லவே இல்லை. எப்பயுமே இந்த தொழில் வந்து முடங்கி போகிற தொழில் கிடையாது. காலங்காலமாக வந்து டைலரிங் தொழிலுங்கிறது நிச்சயமாக ஒரு மனுஷன் சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துருவான், துணி இல்லாமல் இருக்கவே முடியாது. அதனால் எப்பயுமே வந்து இந்த தொழில் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இறக்க பாதைக்கு போக மாட்டீங்க, முன்னேற்ற பாதையில் தான் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் சொல்லித்தர முடியும், நான் உத்தரவாதம் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து நீங்களே யோசிச்சு பாருங்கள், டைலரிங் கற்றுக்கிட்டு நீங்கள் வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு நல்ல பெஸ்ட்டு டைலராக உருவாயிட்டீங்க அப்படின்னா இதில் எப்படி நஷ்டப்படுறதுக்கு வேலை இருக்குதுன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து கரெக்டாக தைக்கணும், கரெக்டாக நறுக்கணும், அவ்வளவுதான். இது வந்து அளவு ப்ளவுஸ் அளவே வச்சு எப்படி நறுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான். எவ்வளோ ஸ்பீடு வருதோ அவ்வளோ ஸ்பீடில் நான் இது ந நறுக்கி முடிக்க எனக்கு ஒரு ஒம்பது ஏழு நிமிஷம் ஆகிடுச்சு. பத்து நிமிஷத்தில் நீங்கள் நறுக்கிடலாம், அது அவ்வளோதான். இதை வந்து இன்னும் ஸ்பீடாகவே நான் நறுக்கிடுவேன். ஏன்னா வந்து வீடியோவுக்காக கொஞ்சம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இது கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணி நான் நறுக்கினேனே தவிர மற்றபடி அஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து ஒரு ப்ளவுஸை நறுக்கி முடிச்சிடுவேன். இது தச்சு முடிக்கணும்னா எனக்கு ஒரு கால் மணி நேரம் தான். அப்படின்னா பார்த்துங்க, ஒரு சாதா ப்ளவுஸுக்கு நூறுரூபா காசு சார்ஜ் பண்ணுறேன். லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் இரநூறுபா சார்ஜ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அஞ்சு லைனிங் ப்ளவுஸ் தைச்சேன்னா ஒரு நாளைக்கு எனக்கு ஆயரூபா வந்துடும். ஆயரூபா வந்துடும் அப்படின்னா இது வந்து கிராமம். அதனால் எனக்கு வந்து இப்போ நான் தச்சு வச்சுட்டேன்னா கரெக்டாக வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க எப்போ வந்து வாங்கிட்டு போகிறாங்களோ அப்போ எனக்கு கண்டிப்பாக அது காசாக வந்துடும்.
நான் எங்கே போனாலும் டைலர் அம்மா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தோஷம். எனக்கு ஒரு அட்ரஸை கொடுத்து எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்ததுன்னா எனக்கு இந்த டைலரிங் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு தொழில்னு சொல்லுவேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு, எவ்வளவு குயிக்காக நறுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் அந்த ஒரிஜினல் ஸ்பீடாக அப்படியே வச்சுருக்கேன். நான் வந்து எடிட்டிங்கே பண்ணல. இதை எடிட்டிங் பண்ணால் ஒரே நிமிஷத்தில் பண்ணிட முடியும். அப்படி பண்ணால் நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்க முடியாது. இதை நான் எவ்வளோ ஸ்பீடில் நறுக்கணுனோ அந்த ஸ்பீடாக அப்படியே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்து எது எதாவது எதுவாக இருந்தாலும், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட்டு சொல்ல மாட்டேறீங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் ஏதாவது தப்பாக தப்பு பண்ணுறேன்னா இல்லை கரெக்டான பாதையில் போகிறேன்னா அப்படின்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. பல சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னோடய சேனலுக்கும் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு தான் நான் இதை இந்த வீடியோவை பதிவிடுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you so much. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, தையல் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை அப்படியே தனித்தனியாக நறுக்கி காமிக்கிறது எப்படின்னு நீ ஒரு வீடியோ போட சொன்னீங்கன்னா அதை நான் வீடியோ போடுறேன், இல்லை லைவாக போட சொன்னாலும் போடுறேன். நன்றி.